கற்கவேல் ஐயனார் குல தெய்வங்க. பத்மராஜா. அப்பா பேர் ராமராஜ், அம்மா பேர் கல்யாணி. முப்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. ஃபேருங்க. ஒன் சிக்ஸ் ஃபோர் சிஎம். மகரம் ராசி, சிம்ம லக்கணம். ஹிந்து நாடார். பிஏ தமிழ் முடிச்சிருக்கிறாப்படி. டீலர் வந்து வாஷிங் பவுடர் ஊட்டியில் வந்து டீலர் எடுத்திருக்காங்க. மாதம் நாற்பதாயிரரூவா சம்பளங்க, வருமானம் வந்துட்டுருக்கு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடையம், திருநெல்வேலி. ஃபோர் சிஸ்டருங்க. மூணு சிஸ்டருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு சிஸ்டர் வந்து இன்னும் கல்யாணம் ஆகலை. அதான் அவங்க தான் இப்போ லக்ஷ்மின்னு சொல்லி படித்தோம் இல்லையா, அவங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா முப்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, பன்னெண்டு முப்பத்தஞ்சு, கடையம் தென்காசியில் பிறந்திருக்காங்க. ஆவணி பதினாலாம் தேதி பிறந்திருக்காங்கங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதக அமைப்பு லக்னம் சுத்தமாக இருக்குது. ரெண்டில் சனி, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பாருங்க. சுத்த ஜாதகம் தான். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். தம்பி இப்படி தான் இருப்பாங்க. நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு அனைவருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட ஜாதகம் அதிகமாக பார்க்கப்படும் போது தான் உங்களுக்கு மேட்சிங்கான ஜாதகம் சீக்கிரம் கூடிய விரைவில் வரும். வாழ்க வளமுடன். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.